வணக்கம் மக்களே, இன்னைக்கு செகண்ட் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. ஸோ ஆர்ணவை சத்யா ஜெஃப்ரியும் போட்டு பொழக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ கூடவே நம்ம இவர் ஃபேட்மேன் ரவீந்தர் சார் வந்து கோவப்படுற மாதிரி ஒரு விஷயம். இது கோவப்படும்போது உங்களுக்கு கனெக்டிவிட்டியாக பார்க்கும்போது ஒரு விஷயம் தோணும், என்னடா ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா வயசு சைஸுன்னு பேசுனானே, இது ரவீந்தர் எதுவும் பேசிட்டானோ அதனால தான் கோவப்பட்டாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தோணும். ஸோ என்ன நடந்துச்சு லைவ்ல, யார் மேலே தப்பு இருக்குது, என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அது மாதிரி எக்ஸ்க்ளூசிவாக லைவ் அப்டேட் ரிவ்யூக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்க ஜெஃப்ரி அண்ட் சத்யா ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வராங்க. ஸோ ஒரு நல்ல சாங் போட்டு எல்லாருமே பயங்கர ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு ஃபன்னாக உள்ளே வராங்க. ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ட்ரி கொடுக்கும்போது ஆர்னவ் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா காஃபி ஷாப் நிற்கிறாப்புல. ஸோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்னவுக்கும் விஷாலுக்கும் ஒரு கிளாஸ் ஆயிடுச்சு. என்ன கிளாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க அங்கே உள்ளே நின்றுட்டு இருக்கும்போது சுனிதா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்னோட்ட சொல்லியிருக்காங்க, அடுத்து அன்சி தான் வராங்க, ஹாப்பி தானேன்னு சொல்லி ஆர்னோட்ட கேட்க, ஆர்னோ என்ன சொல்லிட்டாப்ல, எனக்கு என்ன ஹாப்பி, விஷாலுக்கு தான் ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டாப்ல. அதை கேட்ட விஷால் கடுப்பாகி போய், ஏன் என் பேரை பேசுறீங்க, எதுக்குங்க இது தேவையில்லாத வேலை ஆர்னோ, சரிங்களா? இந்த கன்வர்சேஷன் அப்படியே சண்டையாகி, ஏன் நீ என்ன பேசுற, நீ ஏன்டா என்ன பேசுறேன்னு சொல்லப்போ ஆர்னோ வந்து நான் வந்து நானும் கண்டஸ்டன்ஸ் தான்டா, நான் பேசுவேன்டா, என்னடா பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு கன்வர்சேஷன் ஒரு மாதிரி ஃபைட்டு மாதிரி போய், ஸோ அது வெளியில் வரும்போது கரெக்டாக ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்தாங்களா, உள்ளே வந்தோடனே கரெக்டாக ஆர்னோவை பார்த்துட்டாங்க. ஆர்னோவை பொறுத்தவரை வாங்க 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 வேலை இருக்கு வாங்க போய் லிவிங் ஏரியாவில் பேசுவோன்னு சொல்லி எடுத்த உடனே நீங்கள் ப்ரோமோவில் பார்த்த ஒரு சில சீன்ஸ் வந்து பண்ணாங்க. பண்ணி அதுதான் அவங்க பண்ணது, பெருசாக எந்த ஒரு இதுவுமே பண்ணல. இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம் நம்ம. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அவன் பண்ணது, அதாவது ஆர்னவ் பண்ணது வந்து இவங்க அப்படியே திருப்பி பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒன்று. இதை ரெண்டாவது விதமாக எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இதை ரெண்டு விதமான கண்ணோட்டம் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் இருப்பீங்க, அதனால தான் நான் சொல்கிறேன். இப்படியும் பார்க்கலாம் இந்த விஷயத்தை, அவன் பண்ணால் அதை இவங்க திருப்பி பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாவது ஒரு விஷயம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அவன் பண்ணதை இவங்க திருப்பி பண்ணுறது எந்த விதத்தில் சரி, அவன் பண்ணதை இவங்க திருப்பி பண்ணுறது எந்த விதத்தில் சரிங்கிறத ஒரு பக்கமாக பார்க்கலாம். இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் இல்லாதப்ப தானே பேசுனாங்க, அப்போ நாங்கள் இருக்கோம், நீங்கள் பேசுங்க, இப்போ பேசுங்க ஆடுறோம், இப்போ பேச மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாங்க. பட் சத்யாவை விட ஜெஃப்ரி கொஞ்சம் ஓவராக ஒரு மாதிரி பண்ண மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் என்னவோ அதை அந்த இடத்துல முடிக்கணும், பேசி முடிக்கணும்னு சொல்லி ஒரு கண்டென்ட் வந்து முடிச்சிட்டாங்க, சரியா? ஸோ இப்போ இந்த இடத்துல ஃபேட்மேன் ரவீந்தர் ஏன் உள்ளே வராரு அப்படின்னா, இவங்க ஜெஃப்ரி சத்யா இவங்க ரெண்டு பேரும் சட்டையை சொல்லி கலாய்ச்சது, அப்புறம் இவரோட பையன் வந்து சட்டை எடுத்துகிட்டு கொடுத்து விட்டு, அதாவது சத்யாவோட பையன் வந்து ஆர்னோவுக்கு ஒரு சட்டை கொடுத்து விட்றான், கிஃப்ட் கொடுத்து விட்றான்னு சொல்லி கலாய்ச்சது, அது மாதிரி நிறையா வந்து கலாய்ச்சிருந்தாங்க, சரியா? அது எல்லாமே முடிஞ்சு இப்போ ஃபேட்மேன் உள்ளே வந்ததுக்கான காரணம் என்னன்னா, எல்லா அதே மாதிரி சௌந்தர்யா முத்து எல்லாமே எந்திரிச்சு சொல்லிட்டாங்க, ஃபர்ஸ்ட் அவர் பேசுனது அநாகரிகமாக இருந்துச்சு, நாங்கள் ஸ்டாப் பண்ணோம், இப்போ நீங்களும் அந்த மாதிரி போவேணா ஸ்டாப் பண்ணின்னு சொல்லிட்டு அதை மாற்றிட்டு வேற கண்டென்ட்ல வரும்போது இது எல்லாத்தையுமே பேசி முடிச்சதுக்கப்புறம் நார்மலாக ஃபன்னாக ஜாலியாக தாங்க பேசுனாங்க, எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவ் நோட் கொடுத்தாங்க. அந்த வந்த என்ட்ரியில் கொஞ்சம் இதாச்சு, அது பெருசாக இதாகலை, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல ஃபேட்மேன் ஏன் கோவப்பட்டாரு அப்படின்னா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கை தட்டி ஆடிப்பாங்க. விஷால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமோல சோஃபா மேலே ஏறி நிற்பாரு, சௌந்தர்யா எந்திரிச்சு கை தட்டுவாங்க, அருணா சொன்னோன்னே எல்லாமே பண்ணுவாங்க. ஒரே ஒரு உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தர் உடச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம விஜய் அதாவது இந்த டீம், இந்த ப்ரொடக்ஷன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போன வாரம் வந்து எட்டு பேரையும் உள்ளே இழுத்து விட்டு பலியாட ஆக்கியிருக்காங்க. அது நல்லாவே வந்து நமக்கு வந்து தெரியுது. ஏன்னா ரவீந்தர் சார் ஓப்பனாக சொல்லிட்டாரு, இப்போ என்னடா நீங்கள் வந்து நல்லவன் மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்க, நாங்கள் உள்ளே போகும்போது மட்டும் இந்தாங்கடா ஆளுக்கு கையில் ஒன்று கத்தி எடுத்துகிட்டு போய் வெட்டுங்கடான்னு சொல்லி எங்களெல்லாம் வில்லனாக காமிச்சு விட்டு இப்போ நீங்கள்லாம் வந்து நல்லவன் மாதிரி ஒரு விஷயத்தை பேசுனீங்கன்னா அப்போ நாங்களாம் யாரா, எங்களை ஏன்டா தேவையில்லாமல் உள்ளே கூப்பிட்டு வச்சு ஏன்டா எங்கள் மேலே நெகட்டிவ் திணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்ல அதை தான் அங்கே சொல்ல வர்றாரு. அதை தான் ரவீந்தர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, உங்களை தாண்டி நாங்களும் ஃபன் பண்ணுவோம், உங்களை தாண்டி நாங்களும் ஃபன் பண்ணுற ஐடியாவில் தான் வந்தோம். பட் வந்த பாதையில் வழியில் திடீர்னு மறைச்சி எங்கள்கிட்ட வந்து நீங்கள் இவன் இவனை இப்படி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க, நான் பேசுனது ஒரு டாஸ்க்கு, இது இதை பேசுங்கன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. இதில் அர்ணவ் பேசுறதா இருக்கட்டும், மற்ற யார் பேசுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு விதத்தில் டாஸ்க்காக தான் கொடுத்து விட்ருக்காங்க. முன்னாடி போன வாரம் வந்து எட்டு பேருக்குமே இந்த ப்ரொடக்ஷன் டீம் கண்டென்ட்டுக்காக இவங்களே ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அனுப்பி விட்ருக்காங்க. ஆனால் வார கடைசியில் விஜய் சேதுபதி சார் வந்து கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவார், அது அவங்களுக்குள்ள உள்ள கருத்து, அவங்க வெளில பார்த்ததை வந்து பேசியிருக்காங்க, வேற என்ன பேசியிருக்க போறா, வெளில பார்த்ததை வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. பட் அவர் ரவீந்தர் சார் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கு நாங்கள் அதை தான் பண்ணோம்னு அவர் மட்டும் சொல்லலை, அவர் சொன்னா கூட அவர் ஏதாவது ஸ்ட்ராட்டஜிக்காக ப்ளே பண்ணுறாருன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாக நம்ம சாச்சனா ஒரு பக்கம் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க, எங்களை மட்டும் ஏன் இப்படி பேடாக போர்ட்ரேட் பண்ணிட்டீங்க, அவங்களுக்குலாம் நல்ல மாதிரி எந்த ஒரு இதுவுமே கொடுக்காம அவங்களாம் நல்லபடியாக வந்து பேசுறாங்களே, எங்களை மட்டும் ஏன் பேடாக போர்ட்ரேட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. வர்ஷினி வெங்கட் இது டோட்டலே அன்ஃபேரு, எங்களை திருப்பி கூப்பிட்டு எங்களையா நீங்கள் நெகட்டிவாக பண்ணிக்கிட்டு மொத்தமாக பிக் பாஸ் பக்கமே திருப்பி இந்த கண்டென்ட் வந்து போயிட்டு இருக்கு பேசுனாங்க. பட் நம்ம இதில் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஆர்னவ் அர்ணவ ஜெஃப்ரி ச சத்யா ரெண்டு பேரும் பேசுனது ஒரு விதத்தில் கரெக்டு. ஏன்னா ஆள் இல்லாத டைமில் பேசுனது இப்போ பேசுங்கன்னு சொல்லி பேசுனதா வச்சுக்கலாம். இன்னும் செட் ஆஃப் ஆடியன்ஸுக்கு வந்து இது எப்போ அவன் பேசுனா நீங்களே பேசுனா எப்படி இருக்கும்னு அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ அதை நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல போட்டுவிடுங்க. ரெண்டாவது, இந்த ரவீந்தர் சார் அந்த எட்டு பேர் அந்த எட்டு பேரை பலியாடா ஆக்கியிருக்காங்க, இந்த கண்டென்ட்டுக்காக பலியாடா யூஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி தான் அன்ஃபேர் எவிக்ஷன் டிஆர்பிக்காக எப்படி தீபக்கையும் ராணுவையும் தூக்குனாங்களோ அதே மாதிரி இப்போ கண்டென்ட்டுக்காக கிளைமேக்ஸில் ஏதாவது ஒன்று பண்ணி விடுவோம்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு விஷயத்தை உள்ளுக்குள்ளே இப்போ சண்டை ஆட்டோமேட்டிக்காக சண்டை கிரியேட் ஆகாத ஒரு பேட்சை வந்து கெட்டவங்களா உள்ள அனுப்பி ரெண்டாவது பேட்சை ஃபன்னுன்னு சொல்லி உள்ள அனுப்பி நீங்கள் எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு வில்லனிசமாக கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்களா, இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ப்ரொடக்ஷன் டீம் தெளிவாக பண்ணுறாங்க இப்போ, சரிங்களா? அவங்க என்ன பிளான் போட்டாங்களோ அது வந்து கரெக்டாக நடக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஆனால் சேது சார் சொல்லுவார், இதெல்லாம் நம்மளே பண்ணுறது கிடையாது, அவங்களே தான் பண்ணுறது, ஃபன்னாக எடுத்துகிட்டு போங்க. பிக் பாஸ் சொல்லுவார், have a fun, ஃபன்னாக கொண்டுட்டு போங்க, எல்லாரும் ஃபன்னாக போங்க அப்படின்னு சொல்லுவார். பட் ஆனால் இவங்களே உள்ளுக்குள்ளே சண்டையை மூட்டி விட்டுட்டு நம்மளை நல்லா முட்டாளாக்கிட்டு இருக்காங்க நான் நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ரவீந்தர் அண்ட் தர்சிகா என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் லைவ் அப்டேட் போட்டு விடுறேன். Thank you, thanks for வாட்சிங், பாய். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.